சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரிக்கு வைகுண்டமும் திட்டுறாங்க. நீ எதுக்காக வந்து அதாவது அறிவழகனுக்காக வாதாட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு நீதிபதி கிட்ட நீ சொன்ன, உனக்கு அதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வைகுண்டமும் சொல்லவும் அப்போ வந்து சண்முகம் வந்து எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. நீயே வந்து மளிகை கடைக்காரன், உனக்கு என்ன தெரியும் வாதாடுறதை பற்றி, உனக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா என்ன? ஒவ்வொரு புக்கும் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு தெரியுமா? அது படித்து முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நீ என்னன்னா ஒரே நாளில் அறிவழகன் என்னமோ வாதாடி வெளியே கூட்டிகிட்டு வந்துடுற மாதிரிக்கெல்லாம் அங்கே வச்சு கோர்ட்டை வச்சு சொன்ன, கொஞ்சம் கூட நீ யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு வைகுண்ட திட்டவும் அப்போ முத்துப்பாண்டியே சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து மணிமாறன் போனால் என்ன, வேற ஒரு வக்கீலை வந்து பார்த்து நம்ம வந்து அறிவழகனுக்காக வாதாட வச்சிருக்கலாம், நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டு நீ வந்து வாக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லவும் அப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், ரெண்டு பேரும் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் கண்டிப்பாக சண்முகத்தால் வாதாட முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ யாருமே வந்து அதாவது நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்க. பரணி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ரத்னா, நீ சொல்லு, உங்கள் அண்ணன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து ரத்னா வந்து அவங்க சண்முகத்தோட கையை பிடிக்கிறாங்க. அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணானே அப்படின்னு சொல்லவும் உடனே பார்க்கும்போது சண்முகம் வந்து சாமி ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ முருகர் ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பூ வந்து கீழே விழுது. இதை பார்த்ததுமே பரணியும் சண்முகமும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, யாரும் ஒன்றும் அவனுக்கு வந்து புத்திமதி சொல்ல வேண்டாம், அவன் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறானா அதுக்கு அவனே எடுத்த முடிவு தான் காரணம், அதனால அவன் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறானா கண்டிப்பாக அதில் அவன் ஜெயிச்சு காட்டுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு பரணி திட்டவும் உடனே முத்துப்பாண்டிக்கு கோவம் வந்துருது. இவெல்லாம் நம்ம சொன்னால் கேட்க மாட்டா, அனுபவிச்சதுக்கு பிறகுதான் இவ வந்து நம்ம செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவன் வந்து நினப்பா, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கோவத்தோட அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அதே நினச்சிட்டே இருக்கிறாங்க, நம்ம ஒரு வேளை தப்பு பண்ணிட்டோமோ, அவசரப்பட்டு நம்ம பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பரணி நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து ராத்திரி போல எந்திரிச்சு அவங்க வந்து வாதாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த சத்தம் கேட்டு பரணி ஒன்று கண் முழிச்சு பார்க்குறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை பரணி எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நான் அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டோன்னு சொல்லி தோணுது, அப்போ இருந்த கோவத்தில் அப்படி அவசரப்பட்டு நான் பேசிட்டேன், ஆனால் வாதாடுறதெல்லாம் வந்து லேஸ்பட்ட விஷயம் கிடையாது, அதுக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கணும் போலுக்கு, அப்பா சொன்னது உண்மைதான், அதெல்லாம் வந்து எனக்கு வராது, நான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற, உன்னால முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக முடியும், நீ இப்படி ஃபஸ்ட்டு பயத்தில் இருக்கிற எல்லாம் அந்த பயத்தை முதல்ல வெளியே தூக்கி நீ போடு, உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு பரணி வந்து சண்முகத்துக்கு தைரியம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி தான் காட்டுறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி வந்து பாண்டியை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாத்தியாக்கா அந்த சண்முகம் திடீர்னு வக்கீலா மாறிட்டான், அவனால என்ன பண்ண முடியும், இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா சிரிப்பா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் உடனே வந்து பாக்கியா கோவத்தோட முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இசைக்கு முத்துப்பாண்டி எல்லாரும் வந்து அவங்க சவுந்தரபாண்டியை முறைச்சு பார்த்துட்டு இருக்கவும் அப்போ சவுந்தரபாண்டி வந்து எந்த அளவுக்கு சண்முகத்தை டேமேஜ் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
இதனால வந்து பாண்டியமாலும் சவுந்தர பாண்டி சொல்லி சொல்லி சிரிக்கவும் அப்போ பாக்கியா வந்து கோவத்தோட போறாங்க. இந்த சண்முகம் வந்து எடுத்த முடிவால இவரெல்லாம் இந்த மாதிரிக்கு பேசுற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, பரணி நீ என்னதான் சொன்னாலும் சரிதான், எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கு, நான் உன் மடியில படுத்துக்கிட்டுமான்னு சொல்லும் போது தாராளமா படுத்துக்கடா அப்படிங்கவும் அப்ப பரணி மடியில வந்து அவங்க சண்முகம் தலை வச்சு படுக்கிறாங்க. உடனே வந்து அவங்க பதட்டமா எந்திக்கிறாங்க. என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது நான் இப்பவுமே முத்துப்பாண்டியை சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. டேய் ராத்திரி போல போய் சந்திக்க போற, காலையில வேணா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, நான் இப்பவுமே முத்துப்பாண்டியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பரணியும் சண்முகம் பார்த்தோம்னா முத்துப்பாண்டியை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ முத்துப்பாண்டியை ஃபோன் பண்ணி அவங்க வர சொல்லவும் இப்போ முத்துப்பாண்டியும் அவங்க சிவபாலனும் வெளியே வராங்க. அப்போ இவங்க சத்தம் கேட்டு உடனே வந்து சவுந்தரபாண்டி எந்திரிச்சிருந்தாங்க. என்னது இவனுக்கு ரெண்டு பேரும் எங்க போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி பார்க்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கவும் அப்போ சிவபாலனும் அவங்க முத்துப்பாண்டியும் வந்து அவங்க சண்முகத்திட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்னது இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா சரியில்லை, அது சண்முகம் எந்த நேரத்துல வந்திருக்கான்னா கண்டிப்பா ஏதாவது திட்டத்தோட தான் வந்திருப்பான், அப்படி என்னதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி ஒளிஞ்சு நின்று அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து முத்துப்பாண்டியும் சிவபாலனும் கேட்கறாங்க, என்ன எந்த நேரத்துல வந்திருக்கிற, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இல்ல நான் வந்து எப்படியாவது அறிவழகனை நான் வந்து நிரபராதின்னு சொல்லி நிரூபிச்சிக்கணும், அதுக்கு நீங்க எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சண்முகம் நீ என்னனாலும் சொல்லு நான் கேட்கறேன் அப்படிங்கும்போது அப்ப சண்முகம் வந்து சில திட்டங்கள் எல்லாம் சொல்றாங்க. இதை கெட்டதுமே வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, என்ன சண்முகம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது இல்ல கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த நீ தான் செய்து கொடுக்கணும், அப்படின்னா தான் நம்ம வந்து அதாவது அவன் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு இது ரொம்பவே சரியான ஒரு ஆதாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்ப சிவபாலன் சொல்றாங்க, ஆமா தான் நீ சொல்றது கரெக்டு தான், ஆனா அங்க வீட்டுக்கு போறதுக்கு நீ தான் சரியான ஆள் அப்படிங்கிறாங்க. அதாவது முத்துப்பாண்டிய அவங்க வைஜெயந்தி வீட்டுக்கு போக சொல்லவும் அப்போ முத்து பாண்டி வந்து சொல்றாங்க, இல்ல நான் போனாக்கி வைஜெயந்தி மடத்துக்கு என் மேல சந்தேகம் வந்துடுதான்னு சொல்லி கேட்கும் போது இப்போ பரணி சொல்றாங்க, நீ வந்து எதுக்காக தனிப்பட்ட விஷயத்துல போற, நீ ஏதாவது வேலை விஷயமா அவங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லவும் அப்படி போயிட்டு இந்த மைக்கை கொண்டு அங்கே போய் வச்சிரு, அப்பந்தான் அவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து சிவபாலன்னு சொல்றாங்க, ஆமாண்ணா நீ போறதா சரி, உன் மேலே எந்த சந்தேகமும் வராது, ஏன்னா வேலை விஷயமா அவங்கள பார்க்க போற மாதிரிக்கு நீ போ அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த வைஜெயந்தி மடத்தை நம்ம கையுங்களமாக பிடிக்கணும்னா அவங்க பேசுறது எல்லாத்தையும் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு எப்படி இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக வைஜெயந்தி மடத்திட்ட வந்து சந்திக்கிறதுக்காக வருவான், அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நம்ம கையங்களமாக பிடிக்கணும்னா அதுக்கு இதுதான் சரியான ஆதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உடனே வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. சவுந்தர பாண்டிக்கு வந்து இவங்க பேசுனது எதுவுமே காதுல விழமாட்டுக்குது. அதனால சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க, என்னது இவங்க எல்லாம் கூடி இருந்து ஏதோ பேசியிருக்கிறாங்க, ஆனால் நம்மளுக்கு வந்து அவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒண்ணுமே புரியலையே, இப்போ எப்படியாவது இவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ முத்துப்பாண்டி சிவபாலன் வரவும் உடனே சவுந்தரபாண்டி அப்போ தான் வந்து எந்திரிச்சு வர மாதிரிக்கு இருக்கிறாங்க.
என்ன முத்துப்பாண்டி எங்கே போயிட்டு வர இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னமோ தெரியாத மாதிரிக்கு அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலன் அவங்க பாட்டுக்கு போகவும் முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, எனக்கு தூக்கம் வரல, அதனால தான் அப்படியே காத்தாட வெளியே வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி வந்து சொல்ல நினைக்கிறாங்க, என்னமோ பண்ணிட்டு பேசிட்டு வந்திருக்கானுங்க, நான் கேட்டாக்கி உனக்கு தூக்கம் வரலையா, காத்துக்காக வந்து வெளியே நின்றுட்டு போறானா, அப்போ இவன் எவ்வளோ தூரம் நம்மகிட்ட போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறான், இவனுக்கு என்ன பண்ணாங்க என்ன பேசுனாங்கன்னு ஒண்ணுமே தெரியலையே, இந்த ஒத்த ஓட்டுட்டு கேட்டாலும் அந்த ஒத்த ஓட்டு நம்மகிட்ட சொல்ல மாட்டான், இப்போ என்ன பண்றதுக்கு இவனு ஏதோ திட்டம் போட்டுட்டு இருக்கிறானுங்க, கண்டிப்பா அந்த சண்முகம் வந்து அதாவது அறிவழகனுக்காக வாதாடி ஜெயிச்சிடக்கூடாது, ஆனா இது என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுந்தரபாண்டி வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வீட்டுக்கு வரவும் பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பா வந்து இதுல நீ தான் ஜெயிக்க போற, நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனாலும் வந்து சண்முகம் சொல்றாங்க, இல்ல நம்ம அப்படிலாம் வந்து லேஸ்பட்டவங்களா வைஜெயந்தி மட்டும் நினைச்சிடக்கூடாது, அவங்க சரியான வந்து ஆளாக்கும், அதனால நம்ம வந்து ரொம்பவே உஷாரா தான் இருக்கணும் அப்படிங்கவும். அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க வைஜெயந்தி பாக்குறதுக்காக வந்து வீட்டுக்கு போறாங்க. அப்ப வைஜெயந்தி கேட்குறாங்க, என்ன முத்துப்பாண்டி என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்ப ஆபீஸ் ஒர்க்கா அவங்க வந்திருக்கிற மாதிரிக்கு அவங்க சொல்லவும் உடனே அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துப்பாண்டி வந்து பார்த்தோம்னா அந்த மைக்கை வந்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அதாவது ஹாலில் இவங்கெல்லாம் பேசக்கூடிய இடத்துல வந்து அவங்க மறைச்சு வச்சுட்டு வந்துடவும் அப்போ உடனே வந்து வைஜெயந்தி கிட்ட அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக வந்துட்டு போற அப்படிங்கும்போது, இல்ல ஆபீஸ் வேலையா வந்து என்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருந்தது, அதனாலதான் வந்துட்டு போறேன் அப்படிங்கும்போது, அப்படியா, ஏன்னா இந்த மாதிரிக்கெல்லாம் வந்தது கிடையாதுல்ல, அதனாலதான் கேட்குறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்போ இவன் வந்துட்டு போறனால இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி அசால்ட்டா இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா குருவை தான் காட்டுறாங்க. குரு வந்து அவங்க வைஜெயந்தி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக வரவும் உடனே வந்து இங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து அவங்க பேசுறதாவது கேட்டுட்டு நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்டா அவங்க பண்ணிட்டு இருக்கவும் அப்ப பரணி வந்து சொல்றாங்க, பாத்தியா இந்த கேஸை பத்தி தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, அது எல்லாமே நீ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது சண்முகம் ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து கோர்ட்டுக்கு எல்லாருமே வராங்க. அப்போ வந்து சண்முகம் வாதாடுறதுக்காக வரும்போது ஆனாலும் சண்முகத்துக்கு ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்குது. எப்படி வாதாட போறோமோ தெரியலையே, அது என்னதான் வந்து நம்ம தைரியமா வந்தாலும் ஆனாலும் நம்மளுக்குள்ள ஒரு பதட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப சிவனாண்டி கேள்வி கேட்கவும் அதுக்கு எதிராக வந்து வாதாடுறதுக்காக
சண்முகம் வாதாடுறதுக்காக வாராங்க. ஆனாலும் வந்து சிவனாண்டி வந்து கேட்குற கேள்விக்கு அவங்களால வந்து சரியான பதில் ஃபஸ்ட்டு சொல்ல முடியாமல் ரொம்பவே திணறுதாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சண்முகம் வந்து அடித்து முழக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க வாதாடுறதை பார்த்துக்கிட்டு நீதிபதியே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து சண்முகம் வாதாடுதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களே அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே வந்து அறிவலனுக்காக வந்து சண்முகம் வந்து வாதாடிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.